கடகராசிக்காரங்க கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால மற்றவங்க எல்லாருமே வந்து கடகராசிக்காரங்க இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு நம்மளை வந்து தேடியே வருவாங்க சொந்தக்காரங்க எல்லாரும். கடகராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக வந்து கடகராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் தனியாக இருக்கும்போது மனதளவில் வந்து அதிகமாக யோசிச்சிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. என்றைக்குமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா கடகராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது நல்ல நல்ல மாற்றங்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா சத் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் ஒன்று கடகராசி நேயர்களை காத்திருக்குது. அது மட்டும் கிடையாது, சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு மிகவும் உச்சத்தில் கொண்டு போய் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. கடகராசிக்காரங்க சிறுவயதிலிருந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டு இருக்கு. கடகராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களை நோக்கி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தான் பெரும்பாலான கடகராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நிறைய பேர் தடுப்பதற்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க சொந்தக்காரங்க எல்லாமே வந்து நீங்கள் வளரக்கூடாதுன்னு தான் பெரும்பாலும் முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு, தன் வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துரோகம் வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்துக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரியே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. நான் அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னெல்லாம்.
கடகராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏதோ சந்தோஷமாக லட்சாதிபதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வந்து கூட இருக்கிறவங்க எல்லாமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணார். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வரக்கூடிய நாட்களில் ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப வேலையோ உங்களுக்கு பிடிச்ச வேலையோ நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை I T job, private job, எந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக ஒரு ஐந்தாறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்க நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போக போவீங்க. அப்படி இல்லைன்னா வேலைக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் வந்து கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேர் வச்சு ஒரு ஓனராக இருக்கிறீங்களோ, வரக்கூடிய நாட்கள் மட்டும் நீங்கள் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்குது. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயோ சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல் எல்லாமே சனி பகவான் கொண்டு வந்துருவார் அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா இந்த மாத ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் குரு பகவானுடைய ஐக்கியம் கிடைக்கிறதுனால மீண்டும் அங்கே ஆறு மாதம் டிராவல் பண்ணிட்டு மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வரும். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கேற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருமணமாகாத கடகராசி ஆண்களோ பெண்களோ நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை வந்து கைகூடுற மாதிரி இருக்கும். நிச்சயமெல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு வந்து மேரேஜ் கேன்சல் ஆயிரும். யா அது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தவறாக வந்து சொந்தக்காரங்க இந்த மாதிரி தெரிஞ்சவங்க யாராவது போய் சொல்லி அந்த கல்யாணத்தை வந்து கடைசியில் தடை பண்ணி விட்டுருவாங்க.
இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கு. இதனாலேயும் பார்த்தீங்கன்னா திருமண நிலையை தடை போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வீட்டில் சைட்லேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. வசதி வேணும், கார் வேணும், நல்ல படிப்பு வேணும், நல்ல சம்பளம் வேணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால கடகராசி ஆண்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவே இருக்குது. ஏன்னா முப்பத்தஞ்சு வயசு கடந்து நிறைய நபர்கள் வந்து திருமணமாகாமல் இருக்கிறாங்க. வரக்கூடிய இந்த ஆறு மாத காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களுக்கு அல்லது பெண்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு விரைவில் மறு வாழ்க்கை அமையும். அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை கூட இருக்கிறீங்க தப்பாக நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு தவறு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது வந்து எதாக இருந்தாலும் உங்களுடைய லைஃப்பில் அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு பர்சன் கண்டிப்பாக கூட இருந்தே தான் ஆகணும். அப்படி இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ணவே முடியாது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு இந்த ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் சனி பகவான் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். பெண்கள் உடல் சார்ந்த பிரச்சனையினால தான் வந்து நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப வந்து தடை போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக பிள்ளை பாக்கியம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உண்டாகும். நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இன்னைக்கு கிடைக்க இருக்குது. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கண்டிப்பாக அடைய போகிறீங்க. கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்க ஏற்படும். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களே பார்த்தீங்கன்னா நானும் ரெண்டு வருஷம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு லாபமே வர மாட்டேங்குது, எல்லாமே போட்ட முதல்ல கூட என்னால் எடுக்க முடியல, எல்லாமே நஷ்டத்தில் தான் போகுது, நானே வந்து ஒரு நாலு மூணு மாதத்தில் வந்து எனக்கு வந்து பிஸ்னஸே நான் க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் மூன்று மாதம் உங்களுக்கு கடந்த ஆண்டு ஆண்டுகளில் நீங்கள் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணீங்களோ அதே மாதிரி கஷ்டம் துன்பம் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து தான் ட்ராவல் ஆகும். அதன் பிறகு உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொன்னீங்களே, எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வழியும் பிறக்கல, தையும் முடிஞ்சு மாசியும் முடிய போகுது, எங்களுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நபர்கள் கேட்குறீங்க. அதற்கு விடை பார்த்தீங்கன்னா இதுதான். சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நல்லதெல்லாமே நடக்க போகுது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் கடகராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எந்த அளவு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமித்து பழகுங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறேன்னா அது யாருன்னா முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க. அதாவது முடி கடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடன் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை பற்றி எதுவுமே கவலைப்படுறதில்ல. உங்களுக்கு கடன் பிரச்சனை வர காரணம் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை, அப்புறம் வந்து எஜுகேஷன், குழந்தைகளுக்காக எஜுகேஷனுக்காக கடன் வாங்குறீங்க, ஒரு பிஸ்னஸாக கடன் வாங்குறீங்க, இது எல்லாமே கட்டி முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கலாம், தப்பு இல்லை. க கடனே கடன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் நிறைய பேர் நபர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரத்தை நோக்கி என்றைக்குமே போகாதீங்க. தன்னுடைய சூழ்நிலை தன்னுடைய நலன் கருதி எந்த அளவுக்கு நம்மளால் சமாளிக்க முடியும், எந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய தகுதி அறிஞ்சு ஒரு அமௌண்ட் வாங்கி அதை செலவு பண்ணுங்கள். தேவைக்கு மீறி இது பண்ணி நீங்கள் கடைசியில் வந்து நிறைய கடனில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரத்தை தவிர்க்க பாருங்கள். ஆடம்பரத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். அது மட்டும் கிடையாது, நிறைய நபர்கள் வந்து தவறான தீய பழக்க வழக்கங்கள்ல நிறைய பேர் ஈடுபட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி தவறான தீய பழக்கங்களுக்கு நிறைய அமௌண்ட் நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதையும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வீடுகளில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.